சென்சேஷன் பெயின் உயிரோட இருக்கிறனா வலிக்கும் செத்தா வலிக்காது உயிரோட இருந்தா வலிக்கும் எழுதி வச்சுக்கோ பெயின் ரெண்டாவது அடியில ரொம்ப பெருசா எழுதி வச்சுக்கோ பட் பெயின் பட் டோன்ட் சஃபர் த பெயின்

வலிச்சு வலிச்சு மடிச்சு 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 கொண்டு வந்து நிறுத்தனா உலகம் உன்னை அன்னார்ந்து பார்க்கக்கூடிய மிக உயர்ந்த நிலைக்கு நீ போயிருப்பாய் பல நேரங்களில் நாம் பயப்படுவது வலிக்காக கூட இல்லை வலித்து விடுமோ என்கின்ற அச்சத்திற்காகத்தான் நாம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம் எப்பொழுது நீ அதை சமாளிக்க கற்றுக்கொள்கிறாயோ அதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்கிறாயோ உனக்கு டிஃபீட் அப்படிங்கிறதே கிடையாதுப்பா டிஃபீட்டுங்கிறதே கிடையாது உழைப்பு என்பது ருசியானது வெற்றி என்பது அதன் கனி அதன் கனிதானது முதல்ல அதை ருசிச்சிருநாணி அப்புறமா அது கையில ரிசல்ட் வரும் பிறகுதான் அது உலகம் உன்னை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து சேரும் நான் இங்க வர்றதுக்கு முன்னால கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணுவேன் எப்பவுமே கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ற வழக்கம் உண்டு இவர் வேற எண்ணிக்க போட்டே பயமுறுத்துற ஒரு அகாடமி உங்க அகாடமி பன்னெண்டாயிரம் உடனே பகீர்னு இருந்துச்சு எனக்கு பன்னெண்டாயிரம் பேரை ஜெயிக்க வச்சுருக்கிறாங்கன்னா ஏதோ முஷ்யமுள்ள தான் இருப்பாங்க ஏன்னா அது அட்வர்டைஸ்மெண்ட்டில் வேற போடுறாங்க அது ரொம்ப முக்கியம் அது பல இடங்களில் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு கொஞ்சம் சரி